ஓராண்டாக சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை 44வது முறையாக நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு நிரந்தர மறுவாழ்வு அளிக்கும் திட்டம் குறித்து தமிழக அரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும், தொழிலாளர்களை நிறுவனம் வெளியேற்றக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும், குற்றவாளிகளை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இனி வரும் காலங்களில் அரசுக்கு எந்தவிதமான கெட்ட பெயரும் ஏற்படாமல் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பல கோணங்களில் விசாரணை நடத்த வேண்டும். ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி பேச்சு அதிகரித்துள்ள நிலையில் படுகொலை சம்பவம் அரங்கேறியுள்ளது சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இன்னும் உறுதியாக இருக்க வேண்டும், குற்றவாளிகளை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும், போதைப் பொருட்களை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியிடம் நான் எந்த கோரிக்கையும் விடுக்காத நிலையில் என்னை கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என அவர் கூறுவது ஆணவத்தின் உச்சம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தேன் என்பதை ஜெயலலிதா பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்துள்ளார். எனவே அதை பற்றி பேச 10 தோல்வி பழனிசாமிக்கு தகுதி இல்லை. சுயநலத்துக்காக பல துரோகங்களை செய்த பழனிசாமி என் விசுவாசம் குறித்து பேச அருகதையற்றவர். அத்துடன் ஜெயலலிதா மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது என்று நான் சொன்னதற்கு காரணம் மக்களுக்கு சந்தேகம் இருந்ததால் தான். நீதிபதி ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் முன் ஆஜராகி என் விளக்கத்தை அளித்தேன். விசாரணை ஆணையம் குறித்து கருத்து தெரிவிக்கும் பழனிசாமி கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு குறித்து வாய் திறக்க மறுக்கிறார். இது மக்கள் மத்தியில் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். நில அபகரிப்பு தொடர்புடைய சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஹேமந்த் சோரனுக்கு கடந்த ஜூன் 28ஆம் தேதி ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் வழங்கிய ஜாமீனுக்கு எதிராக அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது.
பஞ்சாப் மாநிலம் குர்தாஸ்பூர் மாவட்டத்தில் பாசன நீரை பகிர்ந்து கொள்வதில் இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதலில் 4 பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். 8 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. மகாராஷ்டிர தலைநகர் மும்பையில் பெய்த தொடர் கனமழை காரணமாக மின்சார ரயில், விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சாலை முழுவதும் தேங்கிய மழை நீரால் நகரமே ஸ்தம்பித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சந்தேஷ்காலி விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை எதிர்த்து மேற்கு வங்க மாநில அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் தனிநபர்களை பாதுகாப்பதில் மாநில அரசு ஆர்வம் காட்டுவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. மகாராஷ்டிர மாநிலத்தில் அதிவேகமாக சென்ற கார் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் உயிரிழந்துள்ளார். அந்த மாநிலத்தில் வேகமாக காரை ஓட்டி உயிரிழப்பை ஏற்படுத்தும் நிகழ்வுகள் தொடர்கதையாகி வருகிறது. பீகார் மாநிலத்தில் மின்னல் தாக்கி ஒரே நாளில் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் அந்த மாநிலத்தில் மின்னல் தாக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 42ஆக உயர்ந்துள்ளது. இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்க ரஷ்யாவுக்கு நேற்று சென்றடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்யாவுக்கு 2 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் இன்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் அந்நாட்டு தலைநகர் மாஸ்கோவில் இந்திய வம்சாவளியினருடன் பிரதமர் கலந்துரையாடினார். நடப்பு ஆண்டு காரிஃப் பருவகால நெல் சாகுபடி பரப்பளவு 19.35% உயர்ந்து 59.99 லட்சம் ஹெக்டேராக அதிகரித்துள்ளது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு திமுக அரசு துரோகம் செய்துவிட்டதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். விக்கிரவாண்டியில் பிரச்சாரம் செய்த அமைச்சர் உதயநிதி, விழுப்புரம் மாவட்டத்தில் 60,000 பேர் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை பெற்று வருகின்றனர் என கூறியுள்ளார். தமிழகத்தின் பெரிய மாவட்டங்களில் ஒன்றான விழுப்புரத்தில் வெறும் 60,000 பேருக்கு மட்டுமே மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுவது கண்டிக்கத்தக்கது. கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் விழுப்புரம் பின்தங்கிய மாவட்டமாக உள்ளது. இங்கு குறைவான எண்ணிக்கையில் உரிமைத் தொகை வழங்குவது என்பது சமூக அநீதி, துரோகம். எனவே விக்கிரவாண்டி மக்கள் இதை புரிந்து கொண்டு இடைத்தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.